தைப்பூசத்துல வந்து இன்னொரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வீட்டு பெண் குழந்தைகளுக்கு அந்த காலத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மூக்கு குத்தி பார்க்குற வழக்கம். அந்த மூக்குத்தியை வந்து போடுறத வந்து ஒரு வைபவமாகவே வச்சிருக்காங்க. அந்த வைபவத்தை வந்து தேர்ந்தெடுக்கிற நாளும் வந்து இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான்.
தைப்பூசம் அன்று கோயில்களில் நம்ம என்ன பிரசாதம் பண்ணி கொடுக்கலாம், வீட்டில் நம்ம என்ன பிரசாதம் செய்து வழிபடலாம்?
கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து கோவில்கள் வந்து ஒரு பெரிய ஒரு எல்லாரும் குழுமுற இடம். அப்போ அங்கே பிரசாதம்ங்கிறது எப்படி இருக்கணும், நிறைய பண்ணணும் இல்லையா? நிறைய பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, இது தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து முருகனோட பிறந்த இடமாவும் பிறந்த நாளாகவும் ஜனிக்கப்படுறார் இல்லையா? அவர் பிறந்த நாள் வந்து தைப்பூசத்தன்னைக்கு தான் அப்படின்னு வருது. அதே மாதிரி முக்திக்கு வழி சொன்னாலும் அதே நாள் தான் அது. அதனால ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து பிறந்த நாள் அப்படின்னு என்ன சொல்லுவோம், பெருசாக என்ன பண்ணுவோம், பால் பாயசம் பண்ணுவோம். அந்த பாயசத்தோட இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அற்புதமான விஷயம்னு சொல்கிறோம். அன்னதானங்கிறது இருக்கவே இருக்கு, எல்லாருக்கும் வந்து அன்னதானம் கொடுக்கறதுங்கிறது இருக்கு. ஆனால் இந்த பால் பாயசம் தாண்டி ஒரு விஷயம் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க கோயில்கள்லையும் சரி. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, புதுசாக தை மாதம் அப்படிங்கும்போது அப்போதான் அறுவடை ஆகி நெல் வந்திருக்கும். இந்த நெல்லோட அந்த காலத்துல வந்து நெல்லாக தான் வரும், அரிசியாக வரதில்லை. அப்போ அது என்ன பண்ணுவாங்க, அந்த அரிசியோட இந்த உமியை நீக்கி தான் என்ன பண்ணுறாங்க, பாலோட சேர்த்து அதுக்கு வந்து முருகனுக்கு வழிபாடுலேயே இருக்கிறது என்னது அப்படின்னு கேட்டோம்னா இந்த மலை வாழைப்பழம். இந்த மலை வாழைப்பழம் மூணுத்தையும் சேர்த்து தான் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு அழகான பிரசாதமாக கொடுக்குற வழக்கம் எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனா இதை வந்து இதையே என்ன பண்ணிட்டாங்கன்னா பிற்காலத்துல பழனியில பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா இந்த அரிசி அதோட பால் பழம் அதோட சேர்ந்து பஞ்சாமிர்தம் அப்படிங்கிற ஒரு பழனி பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறத நம்ம நாட்கள் சப்பு கொட்டுன்னு பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி பஞ்சாமிர்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரத்துக்கும் காரணமா இருந்தது எதுன்னு கேட்டோம்னா தைப்பூசம் தான் அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லை, அந்த பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பிறந்த குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு வீட்லயே ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டு குழந்தை ஒரு குழந்தை தான். அந்த உலகம் முழுக்க பார்த்தோம் அப்படின்னா முருகனோட குழந்தைகள் தானே. அதனால நிறைய வந்து அவருக்கு எப்போதுமே முருகனோட வழிபாட்டுல இருக்கிற எல்லா நாட்களையும் பார்த்தோம்னா பால் பாயசம் பண்ணி அவருக்கு நைவேத்தியம் பண்ணி அது எல்லாருக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது தான் வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த மக்கட்பேறு அப்படிங்கிறது வந்து நமக்கு சிறப்பாக அமையும். இந்த பால் பிரசாதம் அப்படிங்கிறது வந்து வம்ச விருத்திக்கு வந்து ஒரு அச்சாரமா அமையுது அப்படின்னு சொல்றோம். அன்னதானத்தோடு சேர்ந்து இந்த பஞ்சாமிர்த பிரசாதம் பால் பாயச பிரசாதம் அப்படிங்கிறத வந்து நம்ம செஞ்சு எல்லாருக்குமே கொடுக்கும்போது என்னன்னா அதுக்குண்டான பலன் வந்து முருகன் கொடுக்காம இருப்பாரு. ஆலயத்துல மூன்று விதமான ஒரு பிரசித்தி பெற்ற அந்த நைவேத்தியம் அப்படின்னு சொன்னோம். வீட்டுல பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா உடனே என்ன சொல்லுவாங்க, எப்பவும் போல புளி சாதம், தயிர் சாதம், ஒரு பாயசம் தானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி மட்டும் இல்லை, எல்லா ஆலயங்களில் பார்த்தோம்னா முருகனோட பிரதானமான பிரசாதம் அப்படின்னு பார்த்தோம்னா தேனும் தினைமாவும் தான். இந்த தேனோட தினைமாவு அப்படிங்கும்போது அந்த தேன் கொடுக்குறோம் இல்லையா, அதுவுமே வந்து குழந்தைகளுக்கு தான். அந்த தேனையும் சேர்த்து தான் நம்ம பஞ்சாமிர்தம் பண்ணுறோம். அது தனியாக எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் புட்டு செஞ்சு கொடுக்குற வழக்கம் இருக்குது. திணை புட்டு அப்படின்னு செய்வாங்க. திணையில வந்து லட்டு பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி திணையில பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து அது திணை வெள்ளடைன்னு இருக்குது, உப்படைன்னு இருக்குது. இது விதமாக முருகனுக்கு வந்து பண்ணி கொடுக்கலாம். அது இன்ஃபேக்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த பிரசாதத்தை வந்து நம்மளோட குழந்தைங்களோடு சேர்ந்து செய்யும்போது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். ஓ, இந்த நாளில் வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம், இந்த மாதிரி பிரசாதங்கள்லாம் இருக்குது. அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு அது கொண்டாடணுங்கிறதுக்காகவே குழந்தைங்க தானாகவே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, தைப்பூச திருநாளில் அவங்களோட பங்களிப்பும் தானாகவே ஏற்பட்டுடும். அந்த பிரசாதம் பண்ணி கொடுக்கும்போது உன்னோட குடும்பம் எல்லாம் சேர்ந்து பண்ணினோம் அப்படின்னு கேட்டோம்னா அதோட சிறப்பே தனிதான்.